என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் நமது திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் திண்ணியம் கிராமத்தில், வரலாற்று பதிவுமிக்க திண்ணியம் கிராமத்தில் நமது அன்பு தம்பி பீரிஸ் அவர்களின் மகள் யாசிகாவுக்கு முதல் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் குரு அன்பு செல்வன் அவர்களும், மணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர் பிரபு அவர்களும், நமது அன்பு சகோதரர் கலக்கல் கணேஷ் அவர்களும், உடன் களங்காணும் சிறுத்தைகள் நமது அன்பு தம்பிகள் இளையராஜா, மைக்கேல்பட்டி செல்வம், முருகன், பீர்த்தி, தம்பி ஸ்டாலின் மற்றும் அன்பில் வினோத் அவர்களுடன் ஏராளமான சிறுத்தைகள் திரளாக கலந்து கொண்டு அந்த விழாவை திண்ணியம் பகுதி பிரமிக்கும் அளவிற்கு இந்த விழாவானது நடைபெற்றது. அனைவரும் வருகை புரிந்து செல்ல குழந்தையை, மழலை குழந்தையை வாழ்த்தி கேக் வெட்டி கொண்டாடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வளவன் தம்பிகள் மற்றும் களங்காணும் சிறுத்தைகள் வெற்றியின் பாதையில் அடுத்த கட்ட பயணங்களை நோக்கி களத்தில் களங்காணும் சிறுத்தையாக பயணங்களை மேற்கொள்கிறார்கள். களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். நன்றி, நன்றி.